Friday. In today's Gospel, blessed are those whose transgression is forgiven. Psalm 32, verse 1. Jesus heals the deaf man. Today, in the modern world, many of us are also in the need of healing from deafness that makes us ignore the cries of those in need, that makes us selfish, short-sighted, and indifferent in our words, deeds, and attitudes. This painful scenario is everywhere, locally and globally. Am I also a victim of such deafness, which is disease of indifference?
உறவாக உணர்வாக உடன் வாழும் என் இயேசுவே, உமதன்பின் சுடராக என் வாழ்வை தொடர்கின்றேன் நான். உருவாக்கும் போதுந்தன் பணியாற்றும் மழை பொன்றை எனக்குள்ளே கனலாக்கினாய். லா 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 லா. வாழ்வாகும் வழியெல்லாம் விடுதலையின் விதை தூவ உன் வார்த்தை எனில் உரைத்தாயே. லட்சியத்தின் வாழ்வில் இலக்கணமே நீதான், அதற்காக என்னை நானும் தருகின்ற தீதான். உனதாற்றல் நான் கேட்கிறேன், உனதாற்றல் நான் கேட்கிறேன். உறவாக உணர்வாக உடன் வாழும் என் இயேசுவே, உமதன்பின் சுடராக என் வாழ்வை தொடர்கின்றேன் நான். உன் கொள்கை வழி நின்று உழைக்கின்ற பொழுதெல்லாம் உன் நேச கரம் தாங்குமே. லா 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 லா. என்னென்ன இன்னல்கள் எழுந்தாலும் தடையில்லை, உனை நம்பும் வாழ்விலே. இழக்கின்ற வாழ்வில் விடைதான் உன் சொந்தம், இறந்தாலும் இரவாது நிலையான பந்தம். உனதாற்றல் நான் கேட்கிறேன், உனதாற்றல் நான் கேட்கிறேன். உறவாக உணர்வாக உடன் வாழும் என் இயேசுவே, உமதன்பின் சுடராக என் வாழ்வை தொடர்கின்றேன் நான்.
பிதாசுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. கிரேசில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டின் பொதுக்காலம் 5ஆம் வாரம் திருப்பலி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்படுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். தகுதி பெற நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
ஆமென்.
நீங்களும் கடவுளைப் போல் நன்மை தீமையை அறிவீர்கள். தொடக்க நூலிலிருந்து வாசகம். ஆண்டவராகிய கடவுள் உருவாக்கிய காட்டு விலங்குகளிலெல்லாம் பாம்பு மிகவும் சூழ்ச்சிமிக்கதாக இருந்தது. அது பெண்ணிடம், கடவுள் உங்களிடம் தோட்டத்தில் உள்ள எல்லா மரங்களிலிருந்தும் உண்ணக்கூடாது என்றது உண்மையா என்று கேட்டது. பெண் பாம்பிடம், தோட்டத்தில் இருக்கும் மரங்களில் பழங்களை நாங்கள் உண்ணலாம், ஆனால் தோட்டத்தின் நடுவில் உள்ள மரத்தின் கனியை மட்டும் நீங்கள் உண்ணக்கூடாது, அதை தொடவும் கூடாது, மீறினால் நீங்கள் சாவீர்கள் என்று கடவுள் சொன்னார் என்றாள். பாம்பு பெண்ணிடம், நீங்கள் சாகவே மாட்டீர்கள், ஏனெனில் நீங்கள் அதிலிருந்து உண்ணும் நாளில் உங்கள் கண்கள் திறக்கப்படும், நீங்கள் கடவுளைப் போல் நன்மை தீமையை அறிவீர்கள் என்பது கடவுளுக்கு தெரியும் என்றது. பெண் அதன் பழத்தை பறித்து உண்டாள். அதை தன்னுடன் இருந்த தன் கணவனுக்கும் கொடுத்தாள். அவனும் உண்டான். மென்காற்று வீசிய பொழுதினிலே தோட்டத்தில் ஆண்டவராகிய கடவுள் உலவிக் கொண்டிருந்த ஓசை கேட்டு மனிதனும் அவன் மனைவியும் ஆண்டவராகிய கடவுளின் திருமுன்னிலிருந்து விலகி தோட்டத்தின் மரங்களுக்கு இடையே ஒளிந்து கொண்டார்கள். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.
எவரது குற்றம் மன்னிக்கப்பட்டதோ அவர்தாமே பேறு பெற்றோர்.
எவரது குற்றம் மன்னிக்கப்பட்டதோ, எவரது பாவம் மறைக்கப்பட்டதோ அவர் பேறு பெற்றோர். ஆண்டவர் எந்த மனிதரின் தீய செயலை எண்ணவில்லையோ, எவரது மனதில் வஞ்சமில்லையோ அவர் பேறு பெற்றோர். என் பாவத்தை உம்மிடம் அறிக்கையிட்டேன், என் தீய செயலை நான் மறைத்ததில்லை. ஆண்டவரிடம் என் குற்றங்களை ஒப்புக்கொள்வேன் என்று சொன்னேன். நீரும் என் நெறிகேட்டையும் பாவத்தையும் போக்கினீர். ஆகவே துன்ப வேளையில் உம் அன்பர் அனைவரும் உம்மை நோக்கி மன்றாடுவர். நீர் எனக்கு புகலிடம், இன்னலில் நின்று என்னை நீர் பாதுகாக்கின்றீர். உம் மீட்பினால் எழும் ஆரவாரம் என்னை சூழ்ந்தொலிக்க செய்கின்றீர்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. உம் திருமகனின் சொற்களை எங்கள் மனத்தில் இருத்தும்படி ஆண்டவரே எங்கள் இதயத்தை திறந்தருளும். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
இயேசு தீர் பகுதியை விட்டு சீதோன் வழியாக சென்று தெக்காப்போலி பகுதி நடுவே வந்து கலிலேய கடலை அடைந்தார். காது கேளாதவரும் திக்கி பேசுவருமான ஒருவரை சிலர் அவரிடம் கொண்டு வந்து அவர் மீது கைவைத்து குணமாக்குமாறு அவரை வேண்டிக் கொண்டனர். இயேசு அவரை கூட்டத்திலிருந்து தனியே அழைத்து சென்று தம் விரல்களை அவர் காதுகளில் இட்டு உமிழ்நீரால் அவர் நாவை தொட்டார். பிறகு வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு அவரை நோக்கி எஃபேத்தா, அதாவது திறக்கப்படு என்றார். உடனே அவருடைய காதுகள் திறக்கப்பட்டன, நாவும் கட்டவிழ்ந்தது. அவர் தெளிவாக பேசினார். இதை எவருக்கும் சொல்ல வேண்டாம் என்று அவர்களுக்கு அவர் கட்டளையிட்டார்.
அவரது கட்டளைக்கு நேர்மாறாக இன்னும் மிகுதியாய் அவர்கள் அதை அறிவித்து வந்தார்கள். அவர்கள் அளவு கடந்த வியப்பில் ஆழ்ந்தவர்களாய், இவர் எத்தனை நன்றாக யாவற்றையும் செய்து வருகிறார், காது கேளாதவர் கேட்கவும் பேச்சற்றோர் பேச செய்கின்றாரே என்று பேசிக்கொண்டார்கள். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
எஃபேத்தா, பி ஓப்பன். எஃபேத்தா, திறக்கப்படு. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, இயேசுவினுடைய கட்டளைகள் அரமைக் வார்த்தையில் சொல்லப்படுபவைகளை எல்லாம் மார்க்கு நற்செய்தியிலே பார்க்கிறோம். ஏனென்றால் இந்த வார்த்தைகள் மந்திரமிக்க வார்த்தைகளோ, வல்லமையான வார்த்தைகள். வார்த்தைகள் பிரயோகிக்கப்பட்டதும் உடனே அங்கு ஒரு மாற்றம், மனிதர்கள் கண்டுகொள்ள முடியாத, நினைத்து பார்க்கக்கூட முடியாத ஒரு மாற்றத்தை பார்க்கிறார்கள். அது இயற்கையாகட்டும், மனிதர்களுடைய வாழ்வாகட்டும், அல்லது ஆன்மீக வாழ்வாகட்டும். உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்று சொல்லும்பொழுது அது வெளியிலே தெரியவில்லை. ஆனால் கட்டிலை தூக்கி கொண்டு நட என்னும் பொழுது பார்க்கிறார்கள். இறையாதே நில் என்னும் பொழுது காற்று நிற்கிறது. லாசரே வெளியே வா என்றதும் பிணம் நடக்கிறது. இளைஞனே உனக்கு சொல்கிறேன் எழுந்திரு என்னதும் பாடையில் இருந்த பிணம் எழுகிறது. தாலித்தா குமி, சிறுமி எழுந்திருக்கிறாள். இப்படியாக இந்த வார்த்தைகளின் பின்னால் நடைபெறுகின்ற அற்புதங்கள் அவைகள் இயேசுவினுடைய வார்த்தைகளின் மீது இருக்கக்கூடிய ஒரு வல்லமையை காட்டுகிறது. When the Lord put his fingers into the ears of the deaf mute, he was opening the soul of man to faith through the gifts of the Holy Spirit. பேசவும் கேட்கவும் இயலாதவனுடைய காதுகளில் ஆண்டவர் தன் விரல்களை இட்ட பொழுது தூய ஆவியின் கொடைகள் வழியாக விசுவாசத்திற்கு அவனது ஆன்மாவை திறந்து விட்டார். இந்த அருட்சாதனங்கள் என்பது என்ன? Visible signs of invisible grace. பார்க்கக்கூடிய சடங்குகளிலிருந்து பார்க்க முடியாத இறைவனின் அருளை தருவது. ஆக இயேசு தன் விரல்களால் அவனை தொட்டு திறந்திடு, எஃபேத்தா. இதே வார்த்தைகளை நாம் ஞானஸ்நானத்தின் சடங்குகளிலும் செய்கிறோம். பிள்ளையுடைய காதுகளில் திறந்துடு, வாயில் சிலுவை போடுவோம். இப்படி பல சடங்குகள் இப்பொழுதெல்லாம் செய்வதில்லை. ஆனால் இவைகள் எல்லாம் முழுமையாக இருந்த ஞானஸ்நானத்தின் பொழுது இருந்தவைகள். ஆண்டவர் இயேசு மூடி கிடந்த உள்ளத்தை திறக்கின்றார் தன்னுடைய அருளினால். ஞானஸ்நான அருள் பாவ நிலையில் இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவானது இறைவனுடைய பிள்ளையாக தத்து எடுத்து கொள்ளப்படுகிறது. No one is perfectly programmed for any office or position. Shepherds can still become kings. யாருமே எதிர்பார்ப்புக்கு தயாரிக்கப்பட்டவர்கள் கிடையாது, உருவாக்கப்பட்டவர்கள் கிடையாது. சாதாரண நிலையிலிருந்தும் இவர்கள் உருவாகலாம். Shepherds can become still kings என்று எந்த ஒரு நிலை அல்லது பணிக்கு ஒருவரும் முழுமையாக கணிக்கப்படுவதில்லை. இடையர்களும் அரசர்களாக முடியும். எப்பொழுது? ஆண்டவருடைய அருள் இருக்க வேண்டும். ஆண்டவருடைய அருள் யாருக்கு கிடைக்குமோ அது கிடைக்கும், அதை யாரும் தடுக்க முடியாது. தாவீது நல்ல உதாரணம். அவனுடைய வீட்டிலே வாட்டசாட்டமான ஆட்கள் இருந்தார்கள். தகப்பனே பரிந்துரைக்கிறார், இவனை எடுத்துக்கொள்ளுங்கள், இவனை எடுத்துக்கொள்ளுங்கள். இல்லை இல்லை என்று மறுக்கப்பட்டு ஆடுகள் மேய்த்து கொண்டிருந்த தாவீதை சாமுவேல் தீர்க்கதரிசி தேர்ந்தெடுத்தார். வேதம் கூறுகிறது அல்லவா, ஆடுகள் மேய்த்த என்னை யூதா குலத்து தலைவராக இறைவன் என்னை தேர்ந்தெடுத்தார் என்று இதயம் விம்ம தாவீது பாடுவான். ஆகவேதான் பாருங்கள், அவனுக்கு இந்த பந்தா எல்லாம் இல்லை. நான் அரசனாச்சே, நான் எப்படி இருக்க வேண்டும்? ஆண்டவர் முன்னால் இசைக்கருவிகளை வாசித்துக் கொண்டு ஆடிக்கொண்டு அவன் போனதை நாம் பார்க்கிறோம். நெய்வேலியில நான் பங்கு சாமியாரா இருக்கும்போது ஒரு சுற்றுப்பிரகாரத்துல அக்காடின் வாசிச்சுக்கிட்டு சுற்றுப்பிரகாரம் போனோம். மக்கள் எல்லாம் பாடினாங்க. ஒரு சிலர் வந்தாங்க, ஃபாதர் நீங்க ஒரு பெரிய பங்கு சாமியார், என்ன ஒரு சின்ன சாமியார் மாதிரி அக்காடினை வாசிச்சுக்கிட்டு முன்னாடி போறீங்க? அதான் பார்த்தீங்களா, பந்தா காட்ட சொல்றாங்க பாருங்க. நான் சொன்னேன், தாவீது ராஜாவே ஆண்டவர் முன்னால் ஆடி பாடி சென்றார். ஆண்டவர் முன்னால் போற்றி புகழ்வதற்கு என்ன பந்தா? பெரிய பங்கு சாமியாரா இருந்தா என்ன, ஆண்டவர் முன்னாடி பாடக்கூடாதா? ஆண்டவர் முன்னாடி இந்த இசைக்கருவிகள் வாசிக்கூடாதா? அன்பார்ந்த மக்களே, அந்த தாகமும் தாக்கமும் இருந்தால் ஆண்டவர் எப்படி வழிநடத்தி கொண்டு உயர்த்தி கொண்டே போகிறார் தெரியுமா? இப்பொழுது கொஞ்சம் சிரமமாக இருக்கிறது. நேற்று 2-3 இடத்துல எனக்கு ஆசீர்வாதம் கொடுக்க வேணும். இந்த நல்ல நாள் வந்துட்டா போதும். இன்னைக்கு மங்களகரமான நாள், நல்ல நாள் வந்தா போதும். எப்படி இந்து மக்களுக்கு ஐயர் ரொம்ப கிராக்கி ஆயிடுவாரோ அந்த மாதிரி கத்தோலிக்க மக்களுக்கு இந்த ஐயர் ரொம்ப கிராக்கி ஆயிடுவார். காலையில ஒரு பேங்க் பிளெஸ்ஸிங், அப்புறம் ஒரு வீடு பிளெஸ்ஸிங், அப்புறம் ஒரு மன பிளெஸ்ஸிங், காலையிலே தொடர்ந்து 3 பிளெஸ்ஸிங்.
அப்ப இந்த 3 பிளஸ்ஸிங்க்கும் அக்கார்டியன் எடுத்துட்டு போக முடியாது. பேங்க்ல இருக்கக்கூடியவங்களுக்கு அக்கார்டியன் வாசிக்க முடியாது. நான் புதிதாக வாங்கிய செல்போனில் அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சேன். உன்னதங்களில் கீதம், இயேசுவின் இருதயமே, வாழ்க வாழ்க, மாசில்லா கண்ணியம், மாதா பாட்டு ஒன்று, இறுதி ஆண்டவர் பாட்டு ஒன்று, உன்னதங்களில் கீதம், மூன்றுக்கும் அந்த மியூசிக்கு காப்பி பண்ணிட்டேன். பேங்க்கில் போனேன், 4 பேர் தான் இருந்தாங்க. என்ன சங்கதி, இன்னைக்கு 2 பேர் லீவு, நாங்கள் ஸ்டாஃப் மட்டும் இருக்கிறோம், இன்னைக்கு எங்களுடைய இந்த ஃபவுண்டருடைய நினைவு நாள், ஆகவே தான் அவங்கள வந்து மந்திரிக்க சொன்னோம். சரி, உன்னதங்களில் கீதத்தை பாட்டேன் பாடணும். அதில் ஒரு பிள்ளை கத்தோலிக்க பிள்ளை பையன், மீதி பேர்லாம் அப்படியே நின்னாங்க. அருமையாக பாடணும். 4 பேருக்கு ஒரு இசைக்கருவியோடு வாசிக்கிறது இன்னும் ஒரு அர்த்தத்தை கொடுக்கவில்லையா? அடுத்தது ஒரு கிரக பிரவேசம். எல்லாம் இந்த பாட்டில் பாடும் தாராளமா போட்டேன். வீடு பூரா எதிரொலிக்கக்கூடிய வகையில உன்னதங்களில் கீதம் பாடினார்கள், இயேசுவின் திருதயத்தை பாடினாங்க, மாதா பாட்டு பாடினாங்க. செய்யக்கூடாதா? இந்த 7 வருஷம் ட்ரைனிங் செமினரியில எது கொடுக்குறாங்க? படிப்பு வேண்டும், கேரக்டர் ட்ரைனிங் வேணும், பல வகையான திறமைகளை கற்றுக்கொள். அன்று கற்றுக்கொண்டது இன்றைக்கு எனக்கு ஆண்டவருடைய வழிபாட்டில் பயன்படுத்தப்படவில்லையா? சிஸ்டர்ஸ் வர்றாங்க, பிரதர்ஸ் வர்றாங்க, எத்தனை பேர் அந்த இசைக்கருவிகளை இசைத்து பிள்ளைகளுக்கு ஒரு அனிமேஷன் கொடுக்குறாங்க? அதுல ஒரு நாட்டமே இல்லை. இந்த மலையாளி பிரதர்ஸ் கொஞ்சம் பேர் வராங்க, அவங்கள சொல்லுவேன், பிள்ளைகளோடு நின்று அவர்களுக்கு நின்று நில், ஒரு பிரசன்னம், அவர்களை கை கூப்ப வேணும், இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு சொல்லிக் கொடு. நிறுவனங்களை நடத்துவதற்காக அல்ல, முதல் காரியம் மக்களை வழி நடத்த, மக்களுக்கு நீ எல்லாமாக இருக்க. தாவீது அரசனை எப்படி இறைவன் தேர்ந்தெடுத்து அபிஷேகம் செய்து அவனை ஒரு நல்ல அரசனாக உருவாக்கினாரோ, அப்படி ஒவ்வொரு அழைக்கப்பட்டவரும் இருக்க வேண்டும். அதற்காகத்தான் ஆண்டவர் அழைக்கிறார். காலில்லாத ஒருவனை காணும் வரை எனக்கு உயர்ந்த ரக காலணி இல்லையே என்ற கதறிய காலம் உண்டு. உட்டோப்பியன் ஐடியான்னு சொல்லுவாங்க. உட்டோப்பியானா ஒரு பெரிய கற்பனை காலம், கற்பனை கோட்டை, அதான் உட்டோப்பியா. இல்லாதது நினைச்சு ஏங்கிட்டு இருக்குது. நான் அங்கிருந்தால் இப்படி இருப்பேன், எனக்கு அந்த இடம் கொடுத்திருந்தா இப்படி சிறப்பா செய்வேன், எனக்கு மட்டும் காசு இருந்தா நான் அப்படியே வானத்தை வில்லா வளைப்பேன், மணலை கயிறா இருப்பேன். இருக்கிற வரைக்கும் செய், இல்லாததுக்கு ஏங்கிட்டு இருக்காத. யதார்த்தம். கால் இல்லாமல் ஒருவன் இருக்கிறான், அதை விட உனக்கு கால் இருக்கிறது, எனக்கு நல்ல ஷூ வேணும் அப்படின்னு ஏங்கிட்டு இருந்தால் அது நியாயம் அல்ல. Do what you should and watch what you do, the secret to success. செய்ய வேண்டியதை செய், செய்வதை விழிப்புடன் கவனி, இதுவே வெற்றியின் ரகசியம். எது செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும்.
எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் இதை நான் செய்ய வேண்டும். அதற்கு என்னுடைய விருப்பு வெறுப்புகளோ அல்லது என்னுடைய சோம்பேறித்தனமோ என்னுடைய சுகமான சொகுசான வாழ்வோ, ஈஸி கோயிங் லேசி ஜென்டில்மேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஃபாதர் கிட்ட வந்தாங்களாம், அவஸ்தை கொடுக்கணும். ஃபாதர் கிரிக்கெட் மேட்ச் ரொம்ப இதாக பார்த்துக்கிட்டு இருக்கிறார், ஆர்வம் பார்த்துட்டு இருக்கிறார். ஃபாதர் அவஸ்தை கொடுக்கணும், எங்கே? அந்த தெருவில் கடைசி வீடு அங்கே தானே, நான் வரேன், நீங்கள் போயிருங்க, இந்த ஓவர் முடிஞ்சோன்னே வரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த ஓவர் முடிஞ்சிட்டு போனார், அங்கே அவர் ஓவர் ஆயிட்டார் அதுக்குள்ளார். அப்போ அந்த வீட்டில் இருக்கிறவங்க அதை எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? இதை விட இந்த கிரிக்கெட் விளையாட்டு இந்த அடியாருக்கு அதிகமாக போய்விட்டதா? தவறல்லவா? அப்ப கிரிக்கெட் விளையாட்டு ஒரு பக்கம், ஆன்மாவினுடைய தேவை ஒரு பக்கம். எதற்கு நான் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்? செய்ய வேண்டியதை செய், செய்வதை விழிப்புடன் கவனி. இதுவே வெற்றியின் ரகசியம். முழுநாள் இருப்போம், செபிப்போம். Father, help us use our ears and speech for your greater honor and glory. அப்பா பிதாவே, எம் கேட்கும் திறனையும் பேச்சு திறனையும் உமது அதிமிக மகிமைக்காகவே பயன்படுத்த வரமருளும். எம்மை தொட்டு ஆசீர்வதியும். அன்று விவிலியத்திலே நீர் தொடப்பட்டவர்கள் அனைவரும் சுகம் பெற்றார்கள், மாற்றம் பெற்றார்கள், வேறு ஒரு வாழ்க்கையை தொடங்கினார்கள். A new lease of life என்கின்ற வகையில் அவருடைய மாற்றத்தை பார்க்கிறோம். வல்லமையான இந்த வார்த்தையை கேட்கின்ற நாங்களும் உம்மால் தொடப்பட வேண்டும் என்று ஆசிக்கின்றோம். எம்மையே முழுமையாக உம்மிடம் அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆமென். என்னையே முழுவதும் உம்மிடம் தருகின்றேன்.
மாறும் இறைவன் வாழ்த்தம் பெறுவாராக. ஆண்டவரே, அனைத்து உலகில் நாங்கள் பெற்றுக்கொண்டோம். மனித உழைப்பு நன்றி வாழ்வளிக்கும் பானமாக மாறும்.
என் மனம் அறிந்து நீ உன் கையில் ஏற்றிடுவாய்.
வாழ்த்து பெறுவாராக. ஆண்டவரே, தாமே வாங்கி
என்னையே முழுவதும் உம்மிடம் தருகின்றேன்.
உம்மிடம் தருகின்றேன், என் மனம் அறிந்து நீ என் கையில் ஏற்றிடுவார்.
என் மனம் அறிந்து நீ உன் கையில் ஏற்றிடுவாய்.
கிறிஸ்துவில் அன்பார்ந்தவர்களே, அன்றி எழுந்து நிற்போம், ஆசி பெறுவோம், ஜெபிப்போமாக. மாசின்மையின் ஊற்றாகிய இறைவா, வானக கொடைகளில் பங்கு பெற்றதால் நாங்கள் புத்துயிர் பெற்றுள்ளோம். இயேசுவின் பாடுகளை எங்கள் உடலில் தாங்கிக் கொண்டு உம்மோடு ஒன்றித்து வாழ என்றும் முயல்வோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி. பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.